அர்த்திகல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி Gajakesari வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தை. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ Gajakesari Dr.Acharrya Haresh Raman அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அது உங்கள் சுய ஜாதகங்கள் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்தை வரைக்கும் செக் பண்ணிட்டு சொல்லக்கூடிய பலன்கள் தான் கரெக்டான பலன்கள். அதில் ரொம்ப முக்கியமானது உங்களுடைய பிறந்த தேதியில் இருக்கக்கூடிய, பிறந்த நேரத்தில் இருக்கக்கூடிய பிழையை சரி செய்து விட்டு பார்க்கக்கூடிய பலன்கள் தான் ரொம்ப ரொம்ப கரெக்டான பலன்கள். அது it's called birth time rectification சொல்லுவோம். நிறையா ஜாதகங்கள், அதாவது நூறு ஜாதகம் பார்த்தோம்னா அப்ராக்சிமேட்டாக எண்பது ஜாதகங்களில் அந்த டைம் ஆஃப் பர்த்துங்க டைம் ஆஃப் பர்த்துங்கிறது கண்டிப்பாக பிரச்சனையாக இருக்குது. அதாவது அப்ராக்சிமேட்டாக ஒம்பது அஞ்சுக்கு பிறந்தோன்னா ஒம்பது அஞ்சுக்கு ரெண்டு மணிக்கு பிறந்தோன்னா ரெண்டு மணிக்கு பிறந்தக்கூடிய வாய்ப்புகள் கிடையாது. ஒன்று ஒன்று ஐம்பத்தொம்போதுக்கு பிறக்கணும், இல்லை ஒன்று ஐம்பத்தெட்டுக்கு பிறக்கணும், இல்லை ரெண்டு ஒன்றுக்கு பிறக்கணும். அதை வந்து நம்ம உங்களுடைய ஈவெண்ட்ஸ், லைஃப் ஈவெண்ட்ஸை ஒரு ரெண்டு மூணு விஷயங்கள் நான் கேள்வி கேட்பேன். அந்த கேள்விக்கு பதில் உங்களுக்கு எஸ்ன்னு வந்ததுன்னா நான் தகுந்த மாதிரி தான் மாற்றுவேன். ஸோ the basically வந்து லைஃப் ஈவெண்ட்ஸை வச்சு நம்ம மேட்ச் பண்ணுவது தான் உங்களுடைய கரெக்டான டைமிங்கு தெரியும். அந்த டைமிங் கண்டுபிடிச்சாச்சுன்னா மோஸ்ட்லி உங்களுடைய பர்த் சார்ட்டுங்கிறது சீல் பண்ண மாதிரி. அதுக்கப்புறம் என்ன கேள்வி கேட்டாலும் அதில் ரொம்ப கரெக்டாக பதில் சொல்ல முடியும். ஆனால் என்னென்னா உங்களுக்கு தேவையான பதில் என்னால் சொல்ல முடியாது. நிறைய பேர் இதுதான் ஒரு பெரிய பிரச்சனை. சார் என்ன சார் நீங்கள் சொல்கிறதெல்லாம் ஒன்றும் இது மாட்ட மாட்டேங்குது. என்னென்னா அவங்க நினைக்கிறது ஒன்றா இருக்குது, அவங்களுக்கு நடக்கணும்னு இருக்கிறது ஒன்று தான் இருக்குது. ஆனால் அல்டிமேட்டாக நடக்கிறது வேறையாக இருக்குன்னா நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் தான் நடக்குமே தவிர உங்களுக்கு என்ன விருப்பமோ அது நடக்கணும்னா அது பகவத் சங்கல்பம் இருக்கும்பொழுது நடக்கும். அது இருக்குன்னா நான் இருக்குன்னே சொல்லிடுவேன். இப்போ புதன் சம்மந்தப்பட்டதுன்னா ரெட்டை ரெட்டை மாடி கட்டுவீங்க, நிலம் வாங்குவீங்கன்னு சொல்லுவோம். அது டிபெண்ட்ஸ், அந்தந்த ஜாதகங்கள் அந்தந்த கிரகங்கள் கரெக்டாகும். ரொம்ப முக்கியமானது பார்த்திங்கன்னா இந்த இந்த வீடியோ எதுக்காக பண்ணுறோன்னா ரொம்ப முக்கியமான பலன்கள் வரும்பொழுது மட்டும் என்னால் இனிமேல் அந்த வீடியோஸ் பண்ண முடியாது. நார்மலாக டெய்லி ப்ரெடிக்ஷன் ஆகட்டும், வார பலன்கள் ஆகட்டும் என்னால் நேரடியாக வந்து உட்காந்து பண்ண முடியாதுல்ல, because of my schedule being busy. ரெண்டாவது, எதிர்பாராத நம்மளுடைய ஃபேஸ் ஃபேஸ்புக் அக்கௌண்ட் வந்து ஹேக் பண்ணிட்டாங்க. ஸோ அதை வந்து இனிமேல் நம்ம யாரெல்லாம் வந்து ஃபேஸ்புக்கில் பார்த்துட்டு இருக்கீங்களோ அத்தனை பேருக்கும் ஒரு கார்டு போட்டிருக்கோம். அதாவது யூடியூப்பில் பார்க்குற மாதிரி இனிமேல் ஒரு வசதி ரெடி பண்ணியிருக்கோம். புது பேஜ் ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். நம்ம கம்ப்ளைண்ட்லாம் கொடுத்துருக்கோம் நிறைய இடத்துல. ஸோ let's see, பகவான் அனுகிரகத்தில் அது நமக்கு ரெக்கவர் ஆகுதுன்னு நடத்திக்கலாம். இல்லைனாலும் சரி, நம்மளுடைய சேவை கண்டிப்பாக தொடரும். பகவத் சங்கல்பம், பெரியவருடைய ஆசீர்வாதம் கண்டிப்பாக இருக்கும். அத்தனை பேரும் நல்லா இருப்பீங்க. ஸோ இந்த வீடியோ எதுக்காக நம்ம பேசுகிறோம்னா குரோதி ஆண்டிற்கான பலன்களை பற்றி பேச போகிறோம். It's called Tamil new year.
அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. சரி, தமிழ் புத்தாண்டுனா ஒரு ஒரு சந்தோஷம், ஒரு குதூகலம் பொதுவாக அத்தனை பேருக்கும் ஏற்பட்டுரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் பதிமூணாம் தேதி நைட்டு ஒம்பது மணி முப்பத்தி நாலு நிமிஷத்துக்கு சூரியன் மீன ராசியிலிருந்து மேஷ ராசிக்கு பயிற்சி அடைகிறார். ஸோ பேசிக்கலாக மேஷத்துக்கு சூரிய பகவான் வரும் பொழுதுவான் அது தமிழ் நியூராக எடுத்துக்கொள்ளலாம். ஸோ இந்த ஆண்டிற்கான வருஷத்துக்கான பெயர் பார்த்திங்கன்னா குரோதி அப்படின்னு அர்த்தம். சரி, இந்த ஆண்டு ஜனிக்கிறது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா விருச்சிக லக்னத்தில் ஜனிக்கிறது. விருச்சிக லக்னம் அப்படிங்கிறது செவ்வாயுடைய வீடு. அதே மாதிரி இன்னொரு காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா அந்த நாளுடைய நட்சத்திரம் பார்க்கும்பொழுது மிருகசீரிஷ நட்சத்திரம், அதுவும் செவ்வாயுடைய வீடு. அது மிதுனத்திற்கான ஒரு ஸ்தானம். ஸோ மிதுனம் விருச்சிகம் இரண்டும் இன்டர் கனெக்ட் ஆகிறது இதில். ஸோ மிரு மிருகசீரிஷங்கிறது மிதுனம், which means மூணாம் பாவகத்தை ஆக்டிவேட் பண்ணுறது. எட்டாம் பாவகம் அப்படிங்கிறது மெதுவாக மூணு எட்டு கூடிய பாவகங்கள்லாம் இந்த ஒரு வருஷத்துடைய பலன் ஆரம்பம். ஃபர்ஸ்ட் இது ரெண்டுத்துக்கும் வச்சே ஒரு பலன் எடுக்கலாம். ஸோ இந்த ஆண்டிற்கான ஒரு ஒரு ராசி அல்லது லக்னத்திற்கான பலன்களை பார்க்கலாம். முதலாவதாக கும்ப ராசி அல்லது கும்ப லக்னத்தை சார்ந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த ஆண்டு குரோதி ஆண்டு எப்படி இருக்க போகிறது? லக்னத்துல செவ்வாய் சனி ரெண்டுமே சேர்ந்திருக்கிறது. சண்டை சச்சரவு, உடம்பு பாதிப்பு, க சறுக்கி விழுகிறது, கீழே விழுகிறது, அண்ணன் தம்பிகளோட பயங்கர சண்டை பிரச்சனை இதெல்லாம் நடக்கும், பயங்கர ஸ்ட்ரெஸ் இதெல்லாம் இருக்கும். ரெண்டாம் இடம் சொல்லக்கூடிய சுக்கிரன் ராகு புதன் ரெண்டுமே சேர்ந்து காசு பணம் கொட்டுங்க. இந்த வருஷம் உங்களுக்கு வேற லெவல்ல காசு பணம் வரும். சுக்கிரன் அப்படின்னாவே நல்ல பணம் வரும். ராகுனா இன்டூ டென் டைம்ஸ், அதில் புதன் இன்னும் மல்டிப்ளை ஆகும். You should only multiply like anything. அந்த அளவுக்கு தீர்க்கமான காசு பணம் வரவு வரக்கூடிய அற்புதமான ஒரு ஆண்டாக இருக்கப்படுது. மூன்றாம் இடம் சொல்லக்கூடிய உபஜயஸ்தானத்தில் சூரியன் குருவும் உட்கார்ந்துருக்காங்க. இளைய சகோதரன் சகோதரிகள் மூலியமா லாபம், நிறைய பேர் வண்டி வாங்குறது, நிறைய பேருக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைக்கிறது, நல்ல நட்பு உருவாயிடும். சூரியன் குரு ரெண்டும் சேரும் பொழுது சூரியன்னா பாசு, அப்பா, மூத்த பசங்க யார் இருந்தாலும் அவங்க கூட நல்ல நட்பு உருவாயிடும். ஐந்தாம் இடம் சொல்லக்கூடிய பஞ்சமஸ்தானத்தில் தான் செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் தான் இந்த ஆண்டு துவங்குகிறது. அதனால பூர்வீக சொத்துக்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகும். நிறைய பேர் வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, பஞ்சாயத்துகள் நிவர்த்தி ஆகுறது, கல்யாணம் நடக்கும். நிறைய பேருக்கு கெட்டி மேளம் கொட்டக்கூடிய பாக்கியம், ஆண் குழந்தைகள் இருக்கும். அது முருகப்பெருமானாகவே பிறக்கக்கூடிய அம்சங்கள் ஏற்படும். ஸோ பேசிக்கலாக கும்பத்துக்கு பெரிய பாதிப்புகள் நிவர்த்தி ஆகிறது, மன வலிமை ரொம்ப அதிகமாக இருக்கிறது, நினைச்ச காரியங்கள் கண்டிப்பாக சக்ஸஸ் கொடுக்கும், அதில் டவுட்டே கிடையாது. லக்னத்தில் இருக்கிறதுனால கொஞ்சம் தலைவலி, மண்டை இடி, டென்ஷன் இதெல்லாம் கொடுக்கும். அதை மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக பார்த்துருந்தா போகிறோம். பெரிய இஷ்யூஸ்லாம் ஒன்றுமே கிடையாது. நத்திங் மச் டு வரி அப்படின்னு எடுத்துக்கலாம். இன்னொன்று, காலபுருஷனுக்கு ஆறாம் வீடுன்னு சொல்லக்கூடிய கண்ணில கேது கிராஸ் ஆயின்னு இருக்காரு.
அதே மாதிரி கும்பத்துக்கு பார்க்கும்போது அஷ்டமத்தில் கேது கிராஸ் ஆகும். அதனால வண்டி வாகனங்கள், அடி வயிறு, உஷ்ணம், சில பேருக்கு யூரினரி பிளாடரில் இஷ்யூஸ், கல் வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும், கவனம் தேவை. மற்றபடி பெரிய இஷ்யூஸ் கிடையாது, தைரியமாக நீங்கள் இருக்கலாம். இந்த ஆண்டு நீங்கள் என்ன பண்ணணும், இந்த மாதிரி பிரச்சனைகள் வரக்கூடாது அப்படின்னா விநாயகருக்கு எப்போல்லாம் முடியுதோ அப்போல்லாம் போய் ஒரு அபிஷேகம், தண்ணி ஊற்றி நமஸ்காரம் பண்ணிட்டு வாங்க, நல்லா இருப்பீங்க. ஸோ மோஸ்ட்லி குரோதி ஆண்டில் பிறக்கக்கூடிய நபர்கள், மீன் குரோதி ஆண்டு இந்த ஆண்டு மெயினாக அத்துணை பேருக்குமே நல்ல விஷயங்கள் நடக்கணுங்கிறதுக்காக நம்ம சர்வசாந்தி அப்படின்னு சொல்லி பண்ணுறோம். மே மாதம் ஒன்றாம் தேதி காலை ஒம்பது மணி முப்பது நிமிடத்துக்கு அப்புறம் ஒரு யானை, ஒரு குதிரை, இருபத்தி ரெண்டு பசுமாட்டுகள், ஐம்பத்தி ஒரு பிரம்மச்சாரிகள், ஒம்பது பிராமணர்களை கொண்டு சர்வசாந்தி இந்த ஆண்டு நன்னா இருக்கணும் உங்களை எத்தனை பேருக்குன்னு சொல்லி யாரெல்லாம் என்ரோல் பண்ணிக்கணும் அவங்களாம் வந்து கீழே தெரியும் நம்பர்ஸ்க்கு வந்து கால் பண்ணுங்கள். கால் பண்ணி அந்த ஹோமத்துக்கு வந்து நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஒரு குடும்பத்துக்கு அஞ்சு பேர் பேர் கொடுக்கலாம். அதுக்கு தகுந்த கட்டணத்தை செலுத்தி விட்டு புக் பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டு மூணு நாள் அந்த ஹோமம் முடிஞ்ச உடனே நாங்கள் அந்த பிரசாதத்தை கொரியர் பண்ணி விட்ருவோம். இந்தியாக்குள்ளே இருக்கக்கூடிய நபர்களுக்கு பிரசாதம் கொரியர் பண்ண முடியும், வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு என்னால் பண்ண முடியாது. அதனால் வந்து நீங்கள் லைவ் டெலிகாஸ்ட்டாக நம்ம சேனலில் பார்க்கலாம். கரெக்டாக ஒம்பது மணிக்கு ஆரம்பிச்சு Gajakesari Stellar Astrology அப்படிங்கக்கூடிய சேனலில் லைவ் பார்க்கலாம். நிறைய மற்ற சேனல்ஸ்லாம் கொடுத்துருக்கோம். ஸோ அவங்களுக்கும் கண்டிப்பாக லைவ் டெலிகாஸ்ட் உண்டு. ஸோ இந்த ஆண்டு எல்லா விதமான வளமும் பெருக, சந்தோஷம் மகிழ்ச்சி அதிகரிக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்தோன்னு கொண்டு வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.